பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர். மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் கலங்கமற்றதாய் தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் அவர் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கின்றார். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு பேசி உமது அருள் ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பி எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே படுக்கை அறைக்குள் செல்லக்கூடிய நேரத்திலே உமது வல்லமையினால் எங்களை நிரப்பி எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு பிள்ளையாய் உருவாக்குவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிட்டு ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஜெபத்திற்கு பதில் தருவதற்காகவும் நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது சித்தத்தினால் மட்டுமே என்பதை நாங்கள் அறிகின்றோம். இதுவரை உம்மை விட்டு நாங்கள் விலகி சென்ற நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்திருக்கின்றீர். நீர் எங்களோடு பேசி எங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நாங்கள் நடக்கக்கூடிய வழிகள் எல்லாவற்றையும் நீர் எங்களை அதில் வழிநடத்தி இருக்கின்றீர். எங்களோடு கூட இருந்து எங்களுடைய மன்றாட்டிற்கு செவிசாய்த்து இருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கின்றீரே. எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர் என்றும். ஆம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு எவ்வளவோ சிந்தனைகள் உண்டு, எவ்வளவோ எண்ணங்கள் உண்டு, எவ்வளவோ திட்டங்கள் உண்டு.
ஆனால் நீரே எங்களுக்கு எல்லாவற்றிற்கும் பதில் கொடுக்கின்றீர். உமது வழியில் எங்களை நடத்துகின்றீர். உமது பார்வையில் நல்ல காரியங்களை செய்ய எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுடைய உள் எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கின்றீர். நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக வாழவும், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு திட்டமாய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் மன தாழ்மையோடு உம்மை தேடி வரக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து நீர் கொடுத்த அழகை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய் இருக்கின்றோம். இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் அநேக திட்டங்கள் தோல்வியில் முடிந்திருக்கிறது என்றால் அது நாங்கள் போட்ட திட்டம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. பாவம் செய்துவிட்டு, சோம்பேறியாக வாழ்ந்துவிட்டு, பொல்லாங்கு செய்துவிட்டு, மற்றவர்களை வழி தவறி நடக்க செய்துவிட்டு, நெறி தவறி சென்றுவிட்டு, அருவருப்பான காரியங்களை செய்துவிட்டு உம்மிடம் வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவர் முகத்தை மறைத்துக் கொள்வதை பார்க்க முடிகின்றது. இதோ இந்த நேரத்திலே நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்ற தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு உகந்தவற்றை செய்யவும், எங்களுக்கு எதிராய் இருக்கக்கூடிய எதிரிகளை மன்னித்து இனிமையாக பேசினாலும் அதில் பரிசுத்த ஆவியானுடைய செயல் இருக்கிறதா என்பதை அறிந்து தீய வழிகளில் சென்று விடாதபடி, தீய வழிகளில் சம்பாத்தியம் செய்து விடாதபடி நேர்மையோடு நடக்கக்கூடிய அந்த பண பக்குவத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை தூய்மைப்படுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே அநேக பிள்ளைகள் மனம் உடைந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் என் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்களை இழந்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, அநேக பேர் கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கக்கூடிய மக்கள் உண்டு. தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி, சோம்பேறித்தனமாக இல்லாதபடி சுறுசுறுப்பாய் இருக்கிறவர்களும் உண்டு. அவருடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாதபடி அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் தங்களுடைய செயல்களை உம்மிடம் ஒப்படைத்து இந்த நாளிலே ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் அவர்களுக்கு துணை செய்ய அவருடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் 25வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையிலே, என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்தினின்று என்னை விடுவித்து அருளும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, என் உயிரை யாரு காப்பாற்றுவார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு, என்னை விடுவிப்பவர் யார் உண்டு என்று இந்த உலகத்திலே அழுது புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய குற்ற பலிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகளையும் துன்பங்களையும் எடுத்து மாற்றி உள்ளம் வலிமை பெறும்படியாக என் ஆண்டவருக்காக காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. அவர்களுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய திட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களோடு நீர் கூட இருக்கும்படியாகவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கடந்து வர வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம் அப்பா. நேர்மையாளருடைய விண்ணப்பங்களை நீர் கேட்கின்றீர். உதவிக்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றீர். நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றீர். உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கக்கூடியவர்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். புயல் நடுவிலே நடப்பது போல் வாழ்க்கை இருந்தாலும் அவை அனைத்தையும் எடுத்து மாற்றி அவை எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீரே அப்பா. இந்த நேரத்திலே அதே ஆசீர்வாதத்தை என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. புலம்பலை எடுத்து மாற்றுவீராக ஆண்டவரே. உடைந்த உள்ளத்தாருடைய அருகில் இருக்கக்கூடிய தெய்வமே, அவர்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்திட வேண்டுமாயும் நைந்த நெஞ்சத்தினாரை காப்பாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்புகள் எல்லாம் உருகுலைந்து போய் படுத்த படுக்கையில் இருக்கிறவர்கள் உண்டு. எழுந்து நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஐசியூவில் இருக்கக்கூடியவர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதித்து எல்லோரையும் தொட்டு பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கூட கடந்து வந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம்.
யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது மகனுடைய உதவியை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமது மகன் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தையும் மன நிம்மதியும் பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.